சேது ரூமில் இருக்காரு. அப்படியே பார்க்குறாரு. பார்த்த உடனே அப்படியே ஃபீல் பண்ணுறாரு. என்ன இது தமிழ் இவ்வளோ நல்லா கிஃப்ட் கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. ரொம்ப வருத்தப்படுறாரு. நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து ஹாலில் இருக்காங்க. அப்படியே தேம்பி தேம்பி அழறாங்க. தாமரையோட அம்மா அப்படியே அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தாமரை உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அங்கே பாட்டி எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. ஈஸ்வரி, சித்ரா எல்லாருமே இருக்காங்க. ஆமாம், உன்னை யார் பன்னெண்டு மணிக்கு ரூமுக்கு போக சொன்னது, நீ பண்ணது தப்பு தானே அப்படின்னு சித்ரா கேட்குறாங்க. உடனே தாமரையோட அம்மா அப்படியே அழறாங்க. தேம்பி தேம்பி அப்படியே அழறாங்க. என்னடி என்ன பேசிட்டு இருக்க, என்ன பேசிட்டு இருக்க, நான் அவகிட்ட சொன்னேன் நீ போகாத, பன்னெண்டு மணிக்கு நைட்டு போகாத, காலையில போன்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க அவங்க அம்மா. சொல்லுடி சொல்லு, என்னடி நடந்துச்சு சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தாமரை அப்படியே அடிக்கிறாங்க. அம்மா நீ என்னை போக வேண்டான்னு நீ சொன்னல்ல, அதுக்கப்புறம் நீ தூங்கிட்ட, நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, சரி மாமாக்கு போய் எப்படியாவது கேக் கொடுத்தலான்னு சொல்லிட்டு நான் தாம்மா போனேன். போயிட்டு மாமாவுக்கு வந்து கேக்கு கொடுத்தேன். கேக் வெட்டினா அவரு எனக்கு ஊட்டி விட்டாரு. ஆனால் நான் தமிழை பற்றி மட்டும் தாம்மா பேசிக்கிட்டே இருந்தேன். தமிழ் ரொம்ப நல்லவங்க, உங்கள் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க, அப்படி தாம்மா நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே மாமா என்னை கட்டி பிடிச்சிட்டாருமா அப்படின்னு சொல்கிறாங்க தாமரை. அதை கேட்டோடனே அப்படியே பாட்டிக்கு கோவமாக வருது. ஆமாம், நடந்த எல்லாத்தையும் அப்படியே விலாவாரியாக சொல்லு, வர கோவத்துக்கு அப்படின்னு பாட்டி அப்படியே கோவப்படுறாங்க. என்னம்மா பேசிகிட்டு இருக்கா, நீ தானம்மா கேட்ட எல்லாத்தையுமே, அவள் இப்படி சொன்னா தானே உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு தாமரையோட அம்மா அப்படியே கத்தி அழுதுட்டு இருக்காங்க. எனக்கும் ஒன்றுமே புரியல, ஏன்டி இப்படி பண்ண, என் பேச்சை கேட்காம எதுக்குடி போனேன், எதுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அம்மா நான் எங்கேயாவது போய் செத்து போகிறேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்து தாமரை ஓடுறாங்க. போகாதடி, அமைதியாக இருடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே ஈஸ்வரிக்கும் கோவமாக வருது. ஆமாம், நீ என்ன சொல்லியிருக்கணும், என்னதான் இருந்தாலும் நீ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கணும், அப்போ தான் அவள் போயிருக்க மாட்டா அப்படின்னு அப்படியே ஈஸ்வரி கோவமாக சொல்கிறாங்க. எனக்கும் புரியல மதினி, எனக்கும் ஒன்றுமே புரியல மதினி, நானும் காலில் இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனால் உங்கள் காதில் யார் காதுலையுமே விழமாட்டது. என் பொண்ணோட வாழ்க்கைக்கு என்னதான் என்னதான் நடக்கிறது, அப்போ என் பொண்ணு பாவம் தானே, கல்யாணம் ஆக வேண்டிய பொண்ணு இப்படி உட்காந்துட்டு இருக்காளே, எல்லாரும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க, என் பொண்ணுக்கு அவரோட வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரோட அம்மா பயங்கரமாக அப்படியே அழுது அப்படியே கத்திட்டு இருக்காங்க. பாட்டி எல்லாருமே அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாருங்க மதினி, நீங்கள் தான் மதினி, நீங்கள் தான் மதினி, ஏதாவது பண்ணணும், தயவு செய்து ஏதாவது பண்ணுங்க, என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரோட அம்மா அப்படியே ஈஸ்வரியை கையெடுத்து கும்பிடுறாங்க, முட்டி போடுறாங்க, அப்படியே காலிலே விழற மாதிரி போறாங்க. எழுந்துருங்க எழுந்துருங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. நான் பாத்துக்கிறேன், அண்ணன் வரட்டும், இதுவாக இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள போறாங்க. சித்ரா போவும் சித்ரா அப்படியே பாக்குறாங்க. பார்த்துட்டோன்னே ஈஸ்வரி சொல்றாங்க, இது என்ன, இதெல்லாம் உண்மையா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, ஏதோ தப்பு நடந்திருக்கு, சரி பார்த்துக்கலாம், ஆனா அண்ணங்கிட்ட இப்போ இதெல்லாம் சொல்லணும், இந்த விஷயம் ஊருக்கு தெரிஞ்சுதுன்னா கண்டிப்பா அவர் வந்துட்டு எந்த ஒரு பதவிலையும் இருக்க முடியாது, எதிர்கட்சிலாம் ஒன்னா சேர்ந்தா ஆளும் கட்சி ஒன்றும் இல்லாம போயிடும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. சரிம்மா சரிம்மா, உனக்கு தெரியாததா, நீ பண்றதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், பார்த்து பண்ணுமா அப்படின்னு சித்ரா சொல்றாங்க. தமிழ் ரொம்ப சந்தோஷமா உட்காந்துட்டு இருக்காங்க கட்டில் மேல. அங்கேருந்து அப்படியே போறாங்க மலரு. இங்கே வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அழறாங்க, தேம்பி தேம்பி தமிழ் அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ இவளுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க மலர்.
இங்கே பாரு, எல்லாமே யதார்த்தமாக தான் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாக்கா ஆமாம், உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் எப்படி வரைஞ்ச அரச இலையில அவரோட முகத்தை வரைஞ்சி அழகாக கொடுத்தேன் தெரியுமா, அவருக்கு பிறந்த நாள் கிஃப்டாக. ஆனால் அவர் என்னை திட்டி அனுப்பிட்டார், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ். ஐயோ நல்ல வேளை இவளுக்கு உண்மை தெரியல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மலர் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி வா நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. போனவுடனே எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. சரி இருங்க அதை வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு ஒரு பவுலில் ஃபுல்லாக கேசரி கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு பாட்டி கிட்ட கொடுக்குறாங்க. இந்தாங்க இன்னைக்கு அவரோட பர்த்டேல நான் கேசரி பண்ணேன். இல்லைம்மா எனக்கு வேண்டாம் போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. என்ன எல்லாம் சோகமாக இருக்காங்க, யாருமே எதுவும் பேச மாட்டாங்களே, இல்லை எல்லாருமே அமைதியாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. இந்தாங்க நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க சொல்லிட்டு சேதுவோட அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. அவங்களும் கையில் வாங்கிக்கிறாங்க. சேதுவோட மாமா கிட்ட போய் கொடுக்குறாங்க. அவர் எனக்கு வேணாம்மா, நீ போயிட்டு சமையல் ரூமில் போய் வைப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. என்ன எல்லாரும் சோகமாக இருக்காங்க, யாருமே எதுவுமே பேச மாட்டாங்களே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் சேதுவோட மாமா என்ன பண்ணுறதுனே தெரியலையே, என்ன இவ்வளோ பெரிய தப்பு நடந்துடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே தாமரை, தாமரையோட அம்மா அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே பாருடி, நாம் போட்ட திட்டம் எல்லாம் கரெக்டாக வேலை செஞ்சிட்ருக்கு, புரியுதா? நீயும் நல்லா தாண்டி நடிக்கிற, எப்படியாவது அந்த சேது உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன், புரியுதா? ஈஸ்வர்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கேன், கண்டிப்பாக அவள் நமக்காக பேசுவா, அண்ணங்கிட்ட பேசி எப்படியாவது உன் கல்யாணத்தை நான் முடிச்சு வச்சிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா உண்மையாவா, மாமா எனக்கு கிடைப்பாரா அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. கிடைப்பாருடி, அதுக்கு தானடி இவ்வளோ பிளான் போட்டு இவ்வளோ வேலை பார்த்துருக்கோம், எல்லாமே நல்லபடியாக நடக்கும், சரியா? நீ சந்தோஷமா இரு, நீ உனக்கு தான் சேது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, ஆனால் மாமாக்கு என்னை பார்த்தாலே பிடிக்காதுமா, எப்படிம்மா என்னை கல்யாணம் பண்ணிப்பாரு அப்படின்னு தாமரை கேட்குறாங்க. அதுக்கு தானடி இவ்வளோ பெரிய பிளான் போட்டிருக்கோம், ஏண்டி உனக்கு இன்னும் கூட ஒன்றுமே புரியல, உனக்கு கல்யாணம் தான் பண்ணி ஆகணும், வேறு வழியே கிடையாது, நான் அண்ணங்கிட்ட பேசிக்கிறேன், கண்டிப்பாக உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு தாமரையோட அம்மா தாமரை கிட்ட சொல்கிறாங்க.